அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்போவான், குட் ஈவினிங். நான் முஸ்தகீம் மௌலவி, தற்பொழுது மலேசியா நாட்டிலிருந்து. அதாவது எங்களுடைய நாட்டில் பத்தொன்பது ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற முக்கியமான ஒரு சம்பவத்தை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன்.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அ அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொளியை இணைக்கிறேன் பாருங்க. அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம். அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா.
பத்தொன்பதாம் திகதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையில் மிகப்பெரிய பயங்கரமான ஒரு துப்பாக்கிச் சூடு நீதிமன்றத்துக்குள்ளே நடைபெற்றிருக்கின்றன.
ஆணை மட்டும் இனங்கண்டு அவட படங்கள் தான். அதாவது அந்த பெண் தான் இந்த
இலங்கையில் வரலாற்றில் இதுவரைக்கும் அவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றதா இல்லையா என்று என்னால் சரியாக உறுதியாக கூற முடியாது. நான் நினைக்கின்றேன், அண்மையில் மன்னாரில் நீதிமன்றத்துக்கு வெளியே இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றதாக எனக்கு ஒரு ஞாபகம்.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அ அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொளியை இணைக்கிறேன் பாருங்க. அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
ஆனால் நீதிமன்றத்துக்குள்ளே இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்ற வரலாறு உண்மையிலே என்னால் கூற முடியாது.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா. ஆணை மட்டும் இனங்கண்டு அவட படங்கள் தான்.
இந்த என்னுடைய காணொளியின் தலைப்பு தலைப்பில் பேசக்கூடிய காரணம், கொலை செய்தவர் முஸ்லீம் என்று மீடியாக்களிலும் மற்றும் முகப்புத்தகங்களிலும் பரிமாறப்பட்டு வந்தன.
அதாவது அந்த பெண் தான் இந்த
எந்த முகப்புத்தகத்தை திறந்தாலும், எந்த யூடியூப் தளங்களை திறந்தாலும், எந்த செய்திகளை திறந்தாலும், இலங்கையிலுடைய செய்தி செய்திகளை திறந்தாலும், பத்திரிகை செய்திகளை பார்த்தாலும் முஸ்லீம் அஸ்மான் என்ற பெயர்தான் கூறப்பட்டு வந்தன.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அ அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொளியை இணைக்கிறேன் பாருங்க. அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
உண்மையில் கொலை செய்தவர் முஸ்லீம் அல்ல, இவர் ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் என்று பப்ளிக் செக்யூரிட்டி மினிஸ்டர் ஆனந்த விஜயபால, கௌரவ ஆனந்த விஜயபால அவர்கள் பாராளுமன்றத்தில் அறிவித்ததன் பின் தான் நான் ஒரு பெருமூச்சை விட்டேன்.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா. ஆணை மட்டும் இனங்கண்டு அவட படங்கள் தான். அதாவது அந்த பெண் தான் இந்த
அது வரைக்கும் எனக்கு யோசனைதான். காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எமது நாட்டில், அதாவது இன்றும் அழிக்க முடியாத, எங்களுடைய உள்ளத்திலிருந்து நீக்க முடியாத ஒரு சம்பவம், ஈனச் செயல் நடைபெற்ற தினம்.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அ அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொளியை இணைக்கிறேன் பாருங்க.
அதாவது
அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
இந்த செயலை இறைவனால் கூட மன்னிக்க முடியாது, மன்னிக்க மாட்டான், இறைவன் கூட மன்னிக்க மாட்டான்.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா.
ஒரு மனிதனை கொலை செய்வது என்பது முஸ்லீம் மாத்திரமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லோரும் மனிதர்கள்.
ஆணை மட்டும் இனங்கண்டு அவட படங்கள் தான். அதாவது அந்த பெண் தான் இந்த
ஒரு மனிதனை கொலை செய்வது என்பது ஒரு பெரும் பாவம்.
அது யாராக இருந்தாலும் சரி, சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, வயோதிபர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மனிதன் என்ற அடிப்படையில் அவனை வேண்டுமென்றே கொலை செய்ய முடியாது. இது ஒரு மா பாதக குற்றச்செயல், இது ஒரு பெரிய பாவம் என்பதாக இஸ்லாம் கருதுகின்றது.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு.
அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எமது திருநாட்டில் ஒரு மாபெரிய பாதக செயல்
புத்தகத்துக்குள்ள வச்சு அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க. அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
நடைபெற்றது. அதுதான் ஈஸ்டர் தாக்குதல்.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட பணங்கள் தான்.
கிறிஸ்தவ சகோதரர்களின் ஒரு நல்ல தினம் அந்த ஈஸ்டர் ஈஸ்டர் தினம் என்பது கிறிஸ்தவ சகோதரர்களுடைய நல்ல தினம்.
அதாவது அந்த பெண் தான் இன்
அவர்கள் வணக்க வழிபாடுகளில் அவருடைய மதஸ்தலங்களில் ஈடுபடு ஈடுபடக்கூடிய தினம்தான் அந்த ஈஸ்டர் டே என்று சொல்லக்கூடிய நாள். அவர்கள் அந்த மத வழிபாட்டு தலங்களில் ஈடுபட்டு கொடு கொண்டிருந்த மக்கள் சில பேர் தாங்கி முஸ்லீம்களால் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு.
முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களோடும் சிங்களவர்களோடும் தமிழர்களோடும் என்றுமே நீண்ட கால சகோதர வாஞ்சியோடு உறவு வைத்தவர்கள்தான் முஸ்லீம்கள்.
புத்தகத்துக்குள்ள வச்சு அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க. அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம். அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட பணங்கள் தான்.
முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தமிழர்களுக்கும் எந்த விதமான பெரும் பெரும் பிரச்சனைகள் இருக்கவில்லை இலங்கை நாட்டில்.
அதாவது அந்த பெண் தான் இன்
சகோதர வாஞ்சியோடு சகோதர சகோதர உறவோடு தான் அந்த முஸ்லீம்கள் இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பட் ஆனால் அந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின் சில வருட காலமாக பல கேவலங்களுக்கு முஸ்லீம்கள் இலங்கை நாட்டிலே முகம் கொடுத்தார்கள்.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க.
இது போன்ற ஒரு ஜுப்பா அணிய முடியாது, இது போன்ற ஒரு தொப்பி போட முடியாது, அதே போன்று பெண்களுக்கு அபாய் உடுக்க முடியாது, அப்படியா அதே போன்று பெண்களுடைய ஜி பெண்களுக்கு ஜில்பாப் அணிய முடியாது.
அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம். அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட பணங்கள் தான்.
அதே போன்று அன்புக்குரியவர்களே, பெண்களுக்கும் அவர்களுடைய முகத்தை மறைக்க முடியாது.
அதாவது அந்த பெண் தான் இன்
இன்னும் பல விதமான அவல நிலைகள் அந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் நடைபெற்றது. ஒரு கத்தியை கூட முஸ்லீம்களுடைய வீடுகளில் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு கேவலப்படுத்தப்பட்டார்கள் அந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால். அதே போன்று பள்ளி வாயிலுக்கு நாயை கொண்டு வந்தார்கள். பள்ளி வாயிலுக்குள்ளே இராணுவத்தினர், போலீசார் சீருடைகளை அணிந்து கொண்டு செருப்புக்களை போட்டுக்கொண்டு பள்ளி வாயிலுக்குள்ளே வந்தார்கள், பள்ளி வாயில்களை பரிசோதிப்பதற்காக.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க. அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
இப்படியான ஒரு சிலர்களுடைய மிலேச்சத்தனமான செயலினால் முழு முஸ்லீம் சமூகமும் இந்த கேவலத்துக்கு இலங்கை நாட்டில் இன்று வரைக்கும் அதாவது உள்வாங்கப்பட்டார்கள்.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட பணங்கள் தான். அதாவது அந்த பெண் தான் இந்த
ஆனால் இப்போது உண்மை ஒரு சிலர்களுக்கு தெரிந்ததன் காரணமாக இதற்கு முஸ்லீம்கள் எல்லோரும் பொறுப்பல்ல, முஸ்லீம்கள் எல்லோரும் இதற்கு அனுமதி இல்லை, முஸ்லீம்கள் எல்லோரும் இதற்கு விருப்பம் இல்லை, இந்த விடயத்துக்கு முஸ்லீம்கள் அனைவர்களும் வெறுப்பானவர்கள் இப்படியான செயலுக்கு என்பதை அதிகமான அந்நிய மக்கள், அதாவது முஸ்லீம் அல்லாத மக்கள் விளங்கியிருக்கின்றார்கள்.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அஹ், அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க.
ඇත්තටම සිංහල අය, ක්‍රිස්තියානි අය හැමෝටම දන්නවා මේ ඊස්ටර් ප්‍රහාරයට මුස්ලිම් අය සම්බන්ධතාවයක් නොවේ.
அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம். அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட பணங்கள் தான்.
මුස්ලිම් නම වලින් කීප දෙනෙක්ව පාවිච්චි කළා. මේ මිලේච්ඡ ප්‍රහාරයට එදා සිට අද දක්වා මුස්ලිම් වරුන් සීයට අනූ නවයක් පොයින්ට් නවයක් විරුද්ධයි.
அதாவது அந்த பெண் தான் இந்த
ඒ නිසා තමයි එයාලාගේ මළ සිරුරු අපි බාරගත්තේ නෑ. ඊස්ටර් ප්‍රහාරයෙන් පසු මුස්ලිම් මිනිස්සු හොඳටම බෙට කේවා. ආරක්ෂාව අංශවලින් සෙරප්පු දාගෙන පල්ලිවලට ආවා.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அஹ், அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க.
බල්ලන්ව අරන් ආවා. මුස්ලිම් ගෙවල් වල තිබිච්ච පිහිය ඔක්කොම අරන් ගියා.
அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
ඒ තුවාල තවමත්
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட பணங்கள் தான்.
සුව වෙන්න කලින් තවත් සිද්ධියක් අපේ ලංකාව ලංකාවේ ගෞරවනීය අධිකරණය තුළ මිනිමරුව දාන දහනවය වෙනිදා දෙවනි මාසේ දෙදහස් විසි විසිපහ වර්ෂයේ සිදු වෙලා තියෙන බව අපි හැමෝම දන්නවා.
அதாவது அந்த பெண் தான் இந்த
මේ මාතෘකාව මං කතා කරන්න හේතුව තමා මුස්ලිම් අය ඉතා පරිස්සමින් අවධානයෙන් විය යුතුයි.
பெயர்.
මේ මිනිමරු සිදු වුණාට පසු මුස්ලිම් එක්කෙනාගේ නම තමා මුහුණු පොතවල් වල අන්තර්ජාලවල
இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அஹ், அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க. அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
හෙළි කරේ. ඉන්පසුව Public Security Minister Honourable Ananda Wijepala පාර්ලිමේන්තුවේ ප්‍රකාශ කළා මුස්ලිම් තැනැත්තා නොවේ මේ ඝාතනය කරේ, සිංහල කොල්ලෙක් කියලා.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட பணங்கள் தான். அதாவது அந்த பெண் தான் இந்த
ඊට පස්සේ තමා මට සැනසුම් හුස්මක් හෙලන්න හෙලන්න ලැබුණා. ගණේමුල්ල அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினம் அதாவது பத்தொன்பதாம் தேதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய நாட்டில் அதாவது நீதிமன்றத்துக்குள்ளே ஒரு
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. புத்தகத்துக்குள்ள வச்சு அஹ், அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க.
சம் துப்பாக்கி சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது.
அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் கொண்டு வரப்படுகின்றார்.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட பணங்கள் தான்.
அவர் பிரபல பாதாள உலக கோஷ்டியில் முதன்மையானவர். புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுகின்றார்.
அதாவது அந்த பெண் தான் இந்த
நீதிமன்றத்துக்கு உள்ளே வைத்து கொலை செய்யப்படு.
இவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் முழு இலங்கை வாழ் மக்களையும் அதிர வைத்தது. இந்த கொலையை செய்தவர் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த அஸ்மான் சரீஃப்தீன் என முகப்புத்தகங்கள் மற்றும் தொலைக்காட்சிகளில் கூறப்பட்டன. அவர் புத்தளம் பாலாவியில் வைத்து இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டார்.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு.
இவரின் உண்மையான பெயரை கண்டறிய உடனே முடியவில்லை.
புத்தகத்துக்குள்ள வச்சு அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க.
காரணம் என்னவென்றால் அவரிடம் பல அடையாள அட்டைகள் இருந்தன.
அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
சிங்கள பெயரில் அடையாள அட்டைகளும், முஸ்லிம் பெயரில் அடையாள அட்டைகளும், அதே போன்று போலி சட்டத்தரணி அடையாள அட்டை, இப்படியான பல அடையாள அட்டைகள் இருந்தன.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவட பணங்கள் தான். அதாவது அந்த பெண் தான் இந்த
அதனால் அரசாங்கத்துக்கும் இராணுவத்தினருக்கும் பாதுகாப்பு பிரிவினருக்கும் இவருடைய பெயரை, உண்மையான பெயரை வெளிக்காட்டுவதில் தாமதம் ஏற்பட்டன. அன்புக்குரியவர்களே, இவரின் பெயரை கண் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கௌரவ ஆனந்த விஜயபால, கொலையை கொலையாளியின் உண்மையான பெயர் சமிந்து தில்சான்.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு.
இவர் மகரகம பகுதியைச் சேர்ந்தவர்.
புத்தகத்துக்குள்ள வச்சு அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க.
இவரிடம் பல அடையாள அட்டைகள் மற்றும் சட்ட போலி சட்டத்தரணி ஐடிகள் காணப்பட்டன.
அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம்.
இவர் படுகொலையிட பல கொலைகளுடன் சம்பந்தப்பட்டவர்.
அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா, ஆணை மட்டும் இனங்கண்டு அவட பணங்கள் தான்.
இவரை கொலை செய்வதற்கு ஒரு பெண்ணும் உதவியாக இருந்திருக்கின்றார். இவர் ஒரு சட்டத்தரணியாக வேட வேடமிட்டு துப்பாக்கியை கொப்பிகளுக்குள்ளே வைத்து கொப்பிகளுக்குள்ளே வைத்து கொண்டு வந்திருக்கின்றார்.
அதாவது அந்த பெண் தான் இந்த
வாருங்கள், உங்களுக்கு வீடியோ ஃபுட்டேஜ்களை பார்க்கலாம். அவரை கூ கூட்டி வரும்போது பல போலீசார்கள் மற்றும் அதிகமான இராணுவத்தினர்கள் இருக்கும் பொழுதுதான் இந்த மிலேச்சத்தனமான இப்படியான ஒரு கொலை கௌரவ நீதிமன்றத்துக்குள்ளே நடைபெறு நடைபெறுகின்றது.
பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு.
அப்படியான அந்த காட்சிகளை முழுமையாக பார்க்கலாம் வாருங்கள்.
புத்தகத்துக்குள்ள வச்சு அது வடிவா வெட்டி நான் உங்களுக்கு அது
ඊයේ දිනේ සිද්ධියේදී සිදු වූ වෙඩි තැබීම සම්බන්ධයෙන් රජය බරපතල අවධානය යොමු කරලා තියෙනවා. ඒ පිළිබඳව අවශ්‍ය තීන්දුව තීරණ අරන් තියෙනවා වගේම පැය කිහිපයක් ඇතුළත ඊයේ දිනේ වෙඩි තැබීම සිදු කළ පුද්ගලයා නැත්තම් සැකකරු අත්අඩංගුවට ගැනීමට හැකි වුණා. මහරගම පදිංචි සමිඳු දිල්ෂාන් පියුමංග කදනාරච්චි නැමැති අය මින් පවතිනවා. ඒ වගේම ඔහු ගමන් කළ වෑන් රථයත් රියදුරුත් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. තවත් සැකකරු කාන්තාවක් සම්බන්ධයෙන් පරීක්ෂණ දිගටම විමර්ශන සිදු කරමින් පවතිනවා. ජාතික ආරක්ෂාවට කිසිදු තර්ජනයක් හෝ බාධාවක් එල්ල වෙලා නැහැ. මේවා තැන තැන සිද්ධ වෙන පාතාල ක්‍රියාකාරකම් නැත්තම් සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අතර සිදුවන ගැටුම් මේවා දීර්ඝ කාලයක් තිස්සේ මේ සමාජයේ සිද්ධ වුණා. ජාතික ආරක්ෂාවට තර්ජනයක් කියන බොහෝ අයගේ කාලවකවානුව තුල මාධ්‍ය ආයතන ගිනිගත්තා. ඒ වගේම මාධ්‍යවේදීන් මහපාරේ මිය ගියා. ඒ වගේම විශාල පිරිසක් ඝාතන වලට ලක් වුණා. ඒ සමහර ඝාතන අවුරුදු දහයක් පහළොවක් යනකල් ඒ පිළිබඳව සොයා ගන්න හැකියාවක් ලැබිලා තිබුණේ නෑ. හැබැයි අපි මේ සිද්ධිය සිදු වහාම පහුගිය සිද්ධිවල සිදුවීම් සම්බන්ධයෙනුත් විමර්ශන කරනවා. ඊයේ අත්අඩංගුවට ගත්තු සැකකරු තවත් ඝාතන කීපයකට මේ පහුගිය සති දෙකට ආසන්න සිදු ඝාතන කීපයකට සම්බන්ධ බවට කරුණු අනාවරණය වෙලා තියෙනවා. ඒ හින්දා අපි ඝාතන සිදු වහාම ඒවා වෙන වෙනම සිද්ධීන් හැටියට විමර්ශනය කරලා උන් අත්අඩංගුවට ගන්න ක්‍රියාමාර්ග අරන් තියෙනවා. ඒ හින්දා මේ තනි සිදුවීමක් දෙකක් ජාතික ආරක්ෂාවට බාධාවක් හැටියට සලකන්න අවශ්‍ය නැහැ කියලා ගරු කතානායකතුමා අපි රජයක් හැටියට විශ්වාස කරනවා. රටේ සමස්ත ආරක්ෂාවත් ජාතික ආරක්ෂාවත් තහවුරු කරලා තියෙනවා. ඒ පිළිබඳව අපි විශ්වාසයෙන් ඔබට සහතිකයක් දෙනවා. ඒ වගේම මේ ඔව් අපි දන්නවා කාලයක් තිස්සේ මේ රටේ සිදුවෙච්ච ඝාත ඝාතන සම්බන්ධයෙන් බොහෝ වෙලාවට සිද්ධ වුණේ ඝාතකයෝ ආරක්ෂා කිරීමේ පිළිවෙතක් අනුගමනය කරලා තියෙන්නේ. ආණ්ඩුව එවැනි තැනක නෑ. කවුරු වුණත් අපි නීතියේ ඉදිරියට ගේන්න කටයුතු කරනවා. ඒක ඝාතනයක් වෙන්න පුළුවන්, මිනීමැරුමක් වෙන්න පුළුවන්, එහෙම නැත්නම් අල්ලසක් වෙන්න පුළුවන්, දූෂණයක් වෙන්න පුළුවන්, මූල්‍ය අපතේ සියල්ල පිළිබඳව නීතිය ඉදිරියට ගේන්න අපි සැලසුම් සකස් කරලා තියෙනවා. ගරු විපක්ෂ නායකතුමා කිව්වා අධිකරණ විනිසුරුවන් හා සම්බන්ධ අධිකරණ නිලධාරීන්ගේ ආරක්ෂාව අඩු කරලා තියෙනවයි කියලා, ඉවත් කරලා තියෙනවා කියලා. ඒ කිසිදු ඉවත් කිරීමක් හෝ අඩු කිරීමක් සිද්ධ වෙලා නැහැ අධිකරණ කොට්ටාසේ. ඒ අයට ඒ ආකාරයෙන්ම ආරක්ෂාව සපයලා තියෙනවා. ඒ වගේම අධිකරණ ආරක්ෂාව වටේ ආරක්ෂාව නැත්තම් අධිකරණයේ ගේට්ටු වල ආරක්ෂාව පොලිසිය දිගින් දිගටම කළා. නමුත් අභ්‍යන්තර ආරක්ෂාව පෞද්ගලික ආරක්ෂා අංශය විසින් තමයි සිදු කරනු ලැබුවේ. පොලිස් නිලධාරීන්ට අධිකරණ ඇතුළට ආයුධ රැගෙන යාමේ ඉඩකඩක් තිබුණේ නෑ. ඒ නිසා තමයි මේ අවාසනාවන්ත සිදුවීමට මූලිකම හේතු වුණේ. නමුත් සැකකරු ප්‍රවාහනය නැත්තම් සැකකරු බූස්සේ ඉඳලා රැගෙන එනකොට විශේෂ ආරක්ෂක විශේෂ මේ විශේෂයෙන් S T F ආරක්ෂාව ලබලා දීලා තිබුණා. අධිකරණය ඇතුලේ සිද්ධිය ඔබ දන්නවා මේ වෙනකොට. ඉතින් කොහොම වුණත් මට මේ වෙලාවේ කියන්න අවශ්‍යයි රටට යම් කෙනෙකුට විශේෂයෙන් මාධ්‍යවේදීන්ට ආරක්ෂාව අවශ්‍ය නම් අපි මේ වෙනකොට නිරන්තරයෙන් මේ සිද්ධීන් වෙන සෑම අවස්ථාවකම ආරක්ෂාව පිළිබඳව රටේ මහජනයාගේ වගේම ප්‍රභූවරුන්ගේ සහ මාධ්‍යවේදීන් අධිකරණ ක්ෂේත්‍රයාගේ ආරක්ෂාව පිළිබඳව ත්‍රෙට් ඇසෙස්මන්ට් එකක් කරනවා. එහෙම කරලා අවශ්‍ය අයට ආරක්ෂාව සපයන්නත් අපි සූදානම්. මේ පිළිබඳව කිසිදු ගැටලුවක් නැහැ. මාධ්‍යවේදීන්ගේ ආරක්ෂාව පිළිබඳව සැලකිලිමත් යුතු ඒ පිළිබඳව කිසි ගැටලුවක් නැහැ. ඉතින් අපි මේ අවස්ථාවේ අවසාන වශයෙන් මම ප්‍රකාශ කරන්නේ කිසිදු ආකාරයේ ජාතික ආරක්ෂාව බිඳ වැටීමක් සිද්ධ වෙලා නැහැ. අපි මේ තියෙන සිදුවෙන හැම සිද්ධුවක්ම වෙන වෙනම ගෙනල්ලා විමර්ශනය කරලා ඉතාම කඩිනමින් නීතිය ඉදිරියට මේ පාතාල ක්‍රියාකාරකම් ඇතුළු මත්ද්‍රව්‍ය සම්බන්ධ වැරදි වලට සම්බන්ධ වූවන් නීති ඉදිරියට ගේන්න කටයුතු කරනවා. බොහොමත්ම ස්තුතියි.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இன்று காலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நபர் பாதாள உலக மன்னன் கணேமுல்ல சஞ்சீவ என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்தினுள் சட்டத்தரணி போன்று உடையணிந்த நபரொருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
එතනට දුන්නා මචං. අපි අපි ඒකේ බොඩි එක උස්සන් යනකොට අපි හිටියා.